வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு பொருளாதார வளர்ச்சி குறித்து, அதற்கு பின்னாடி உள்ள சமூக அரசியல் காரணிகள் குறித்தும் பேச போறோம். குறிப்பா வலதுசாரிகள், modi ஆதரவாளர்கள், நிர்மலா சீதாராமன் ஆதரவா பேசுறவங்க எல்லாரும் தயவு செய்து இந்த புள்ளி விவரத்தை குறிச்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் வந்திருக்காங்க, modi வந்திருக்கிறாங்க. இவங்களை நேரடியாக வாங்க சந்திப்போன்னு கூட முதலமைச்சர் கூப்பிட்டுருக்காங்க. வாங்க உட்காந்து பேசுவோம், என்ன பிரச்சனை, என்ன ஏது, இந்த நாலு வருஷத்துல என்ன வளர்ச்சின்னு. இந்த மாதிரி வளர்ச்சின்னு குறித்து பேசப்பட்டு அவங்க அலர்ஜியாகி ஓடிடுவாங்க. இப்போ modi வர்றாரு, என்ன பண்ண போனாரு, அண்ணாமலைக்கு தலைவர் அடுத்து யாரு, நயினார் நாகேந்திரனா, இப்படியாகத்தான் விவாதங்கள் போய்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நாம் பேச வேண்டிய முக்கியமான விஷயம், தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதார வளர்ச்சியில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வந்து வளர்ந்திருக்கு. இன்னைக்கு எல்லா ஆங்கில செய்திகள்லையுமே முதன்மையான செய்தியா வந்து இந்த விஷயம் வந்திருக்கு. அதுலயும் பாருங்க, ட்ராக்கிங் ட்ரெண்ட்ஸ், இந்த ஹிந்துலலாம் இந்த செய்தி வந்து வந்திருக்கு. அந்த கிராஃபிக்ஸ் ஃபிகரை நீங்க பாருங்க, ஸ்கிரீன்ல பாருங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி வீதம் எட்டு புள்ளி இரண்டு நான்கு, இரண்டாயிரத்தி பதினாறு பதினே பதினேழுல ஏழு புள்ளி ஒன்று ஐந்து, பதினெட்டுல எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது, பத்தொன்பதுல ஏழு புள்ளி சுழியம் ஒன்று, பத்தொன்பது இருபதுல மட்டும் ரொம்ப குறைவு மூன்று புள்ளி இரண்டு ஐந்து, இருபது இருபத்தி ஒன்னுலையும் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல ஏழு புள்ளி எட்டு ஒன்பது, இருபத்தி மூணுல எட்டு, இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ரெண்டு மூணா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பதுமாக வந்திருக்கிறதுனா இது அமெரிக்க டாலர்ல ஒரு டில்லியன் டாலர் வளர்ச்சியை நோக்கி நமது தமிழ்நாட்டு பொருளாதாரம், தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழ்நாட்டு உள்நாட்டு உற்பத்தி எல்லாமே வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய, தமிழ் மாநிலத்தினுடைய இந்த வளர்ச்சிங்கிறது அமெரிக்க டாலரை நோக்கி ஜெட்டு வேகத்துல ஒரு டில்லியன் டாலரை நோக்கி பறந்துகிட்டு இருக்குன்னு யார் சொல்றா? பொருளாதார ஆய்வறிஞர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை பார்த்து வாய் பிளந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த விஷயத்துல நான் வந்து முக்கியமா சில விஷயங்கள் நான் இதுல கோடிட்டு காட்டுறது எதனால, நான் என்னென்ன விஷயங்களை நான் காட்டிட்டு காட்ட விரும்புறேன்னா, இவங்களுடைய வளர்ச்சி வளர்ச்சிங்கிறாங்கல்ல, பாரதிய ஜனதா வளர்ச்சி, modi வளர்ச்சி, எதுவுமே இதுவரை ரெக்கார்டானது கிடையாது, புள்ளி விவரமா சொல்றது கிடையாது. புள்ளி விவரமா சொன்னா அவங்க முகத்திரை கிழிஞ்சிரும். பொத்தாம் பொதுவா வந்து தமிழ்நாடு பிரிவினை பேசுது, தமிழ்நாடு தேச பிரிவினை பேசுது, இல்லைன்னா முஸ்லீம்கள் வக்பு சொத்து வச்சு வச்சு அபகரிக்கிறாங்க, இங்க கிறிஸ்தவர்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வருது, தமிழர்கள் பிரிவினைவாதிகள், மாநில சுயாட்சி கேட்டா இவங்களாம் தேச விரோதிகள், இப்படித்தான் அவங்களால பேச முடியுமே ஒழிய இப்படி ஒரு புள்ளி விவரத்தை சொல்லி எங்களுடைய கொள்கை, எங்களுடைய கருத்தியல், எங்களுடைய மாடல் இன்னைக்கு தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எங்க குஜராத்தை உயர்த்திருக்கு, இந்தியாவை வளர்த்திருக்குன்னு பாஜகவால பேசவே முடியாது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் என்ன, ஒரே நாடு ஒரே தேர்தலை கூடிய விரைவில் நாங்கள் கொண்டு வந்துருவோங்கிறாங்க.
அப்ப இவங்க வளர்ச்சியை நோக்கி எப்பவுமே பேசல, எப்படியாவது தமிழ்நாட்டை அழிக்கணும், மாநிலங்களை அழிக்கணும், தேர்தல் சிஸ்டத்தையே இல்லாம ஆக்கணும். ஏன்னா மக்கள்கிட்ட எதிர்ப்பும் வெறுப்பும் வந்துகிட்டு இருக்கிறதுனால தேர்தல் இல்லாம அடுத்து எப்படி தொடர்ந்து இருக்கிறதுன்னு பத்தி தான் யோசிக்கிறாங்களே ஒழிய, இந்த மாதிரி மக்களை, பெண்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பிசிய இன்க்ளூசிவ் குரோத்தா எல்லாரையும் வளர்த்தெடுப்போங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா தமிழ்நாடு அதை செய்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இங்கு மதவாத, சாதிவாத, சனாதன சிந்தனைக்கு எதிரான ஒரு பெரியாரிய முற்போக்கு சிந்தனை இருக்கின்ற காரணத்தினால் இந்த வளர்ச்சி சாத்தியமாகுது. அதுவும் இந்த வளர்ச்சிக்கு தடைகள்லாம் என்னெல்லாம் இருந்திருக்குன்னு சொல்றேன் பாருங்க. இதெல்லாம் நான் ஆதாரத்தோட தரேன், புள்ளி விவரங்களோட. யாராவது ஒருத்தர் வலதுசாரிகள் இதை மறுக்கட்டும், நான் கேட்கிறேன். நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், தமிழ்நாட்டிலிருந்து ஒன்றிய அரசு வசூலித்த ஜிஎஸ்டி வரி ரெண்டாயிரத்தி இருபதுல அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபா, இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி அஞ்சாயிருக்கு, இருபத்தி ரெண்டுல ஒரு லட்சத்தி நாலாயிரம் மாறி இருக்கு, இருபத்தி மூணுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாயிருக்கு. நடப்பு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஏறி இருக்கு. எவ்வளவு? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஏறி இருக்கு. இப்ப இது இது வந்து ஜிஎஸ்டி வரி மட்டும். அடுத்து பாக்குறேன் இன்கம் டேக்ஸ் வரி, டைரக்ட் வரி, இன்டைரக்ட் வரின்னு டைரக்டா அவங்க வசூலிச்ச நேரடி வரிகள் அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறுபத்தி ஓராயிரம் இருக்கு, இருபத்தி ரெண்டுல எண்பத்தி எட்டாயிரம் இருக்கு, இருபத்தி மூணுல ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி கோடியா இருக்கு, இருபத்தி நாலுல ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடியா இருக்கு. நடப்பாண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் கோடி. ஜிஎஸ்டி வரி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி, டைரக்ட் டாக்ஸ் வரி இரண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் கோடி. அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய ஓர வஞ்சனை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு நிகழ்த்துது. ஜிஎஸ்டி நம்மகிட்ட அதிகம் வாங்குவாங்க, டைரக்ட் டாக்ஸ் நம்மகிட்ட நிறைய வாங்குவாங்க, மறைமுக வரி பல்பொடி பேஸ்ட்டுன்னு டாக்ஸ் க வகைக்குள்ள வராத எளிய மக்கள், சாதாரண மக்கள் டாக்ஸ் கட்ட மாட்டாங்க, அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்க மாட்டாங்க. அந்த மக்களும் மறைமுகமா அந்த நாட்டுக்கு வரி செலுத்துறாங்க. அது செலுத்துறதுல இந்தியாவிலேயே அதிகமா நுகர்வோர்கள் தமிழ்நாட்டில தான் அதிகம், மிடில் கிளாஸ் அதிகம். இவர்கள் உபயோகப்படுத்துற பிரஷ் பேஸ்ட் எல்லாம் சேர்த்தீங்கன்னா அது எக்கச்சக்கமான வரி. இந்தியா இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே தாங்கி பிடிப்பது நம்ம தமிழன் கொடுக்குற வரி தான். இதைத்தான் நான் சொல்றேன். இவ்வளவு ஓர வஞ்சனை செய்து நமக்கு இவங்க எவ்வளவு தர்றாங்க? ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தாறு பைசா தர்றாங்க. இந்த அளவுக்கு அள்ளி அள்ளி தர தமிழ்நாட்டுக்கு அவங்க தர்றது அதான். அது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசின் நிதி நிலைக்கில் பள்ளி கல்விக்காக இந்த modi அரசு, பாஜக அரசு எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபா செலவழிச்சிருக்கு. ஆனா தமிழ்நாடுங்கிற ஒரு ஒரு சிங்கிள் ஸ்டேட் எவ்வளவு செலவழிச்சிருக்குன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபா. புரியுதா? எவ்வளவு நீங்க கடன் வச்சாலும், எவ்வளவு எங்களை நீங்க எவ்வளவு தூரம் ஒன்றிய அரசு நமக்கு தண்டனை கொடுத்தாலும் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு என் பிள்ளைகளுக்கான படிப்பு, வளர்ச்சி, பெண் கல்வி போன்றவற்றில் ஒருவித சமரசமும் செய்து கொள்ளக்கூடாதுல உறுதியா இருக்கனாலதான் நீங்க இவ்வளவு தொந்தரவு தந்தும் எங்க பணத்தையெல்லாம் எடுத்தாலுமே எங்க பிள்ளைகளுடைய அடிப்படை கட்டுமான கல்வி போன்ற விஷயத்தில் ஒரு எல்லளவு சமரசம் செய்யக்கூடாது. நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு கூட செலவு பண்றோம். ஆனா கல்விக்காக இந்த பாஜக அரசு எவ்வளவு செலவழிக்குது பாருங்க. இந்தியா முழுமைக்குமே எழுபத்தெட்டாயிரம் கோடி தான். ஆனா தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்துக்கு நாற்பத்தி ஆறாயிரம் செலவழிக்கிறோம்னா நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வை, இங்க இருக்கக்கூடிய அந்த பெரியாரிய முற்போக்கு சிந்தனையினுடைய அடிப்படை கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்ல, ரயில்வே திட்டத்துக்கு எவ்வளவு பெரிய பாரபட்சம் பாருங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு வழங்கியுள்ள தொகை பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்கி இருக்கிறது பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி மட்டுமே. நமக்கு மூன்று ஆண்டுகளில் வழங்கப்பட்ட தொகையை ஒரே ஆண்டில் உத்தரப்பிரதேசத்துக்கு வழங்கியிருக்கிறாங்க. நமக்கு மூணு வருஷமா வழங்குற தொகையை ஒரே வருஷமா உத்தரப்பிரதேசத்துக்கு வழங்கியிருக்காங்க. அப்ப வடக்கு தெற்குங்கிற ஒரு பாரபட்சம் அப்பட்டமா தமிழ்நாட்டுக்கு ரயில்வே நிதி தர மாட்டோம், நாங்க மெட்ரோக்கு நிதி தர மாட்டோம், கல்விக்கு நிதி தர மாட்டோம், பிஎம்ஸ்ரீ கேர்ல பணம் பணம் தர மாட்டோம், நிவாரண நிதி தரமாட்டோம், கொடுத்த ஜிஎஸ்டி நிதியில ப ஒரு ரூபாய்க்கு இருபத்தாறு பைசா கூட தரமாட்டோம். இவ்வளவு செய்து தமிழ்நாடு ட்ரில்லியன் பொருளாதாரத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்துல ஜெட் வேகத்துல தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் கவனிக்கத்தக்கது. எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு வஞ்சனை செய்து நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்து நமக்கு நிதி தராம நம்மளை காய போட்டாலும் நமக்குள்ள வரி வசூலிச்சு நமக்குள்ள உற்பத்தி, கல்வி, நமக்குள்ள திறன்ல தமிழ்நாடு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத நீங்க கவனிக்கணும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுடைய தனித்துவத்தை நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். உத்தரப்பிரதேசத்துடைய பெர் கேபிட்டா சேலரி வந்து எவ்வளவு வருதுன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூற்றி பதினான்கு, பீகாருக்கு அறுபதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு, ராஜஸ்தானுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ஆனா இந்த மூணு ஸ்டேட்டு சேர்த்து எவ்வளவு வருதுன்னா மூன்று லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எண்ணூத்தி பதினைந்து. ஆனா தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது. அப்ப தமிழ்நாடு எங்கேயோ இருக்கு, இந்தியா மேப்ல ஓரமா இருக்கு. ஆனா இந்தியாவோட வளர்ச்சியில் ஒப்பிடும்போது தமிழ்நாடு எங்கேயோ டாப்ல இருக்கு. இது நம்ம தயவு செய்து சொல்லி ஆகணும். இதுல எந்த அரசியலும் கிடையாது. இதுல பாஜக எதிர்ப்பு, காங்கிரஸ் ஆதரவு, திமுக ஆதரவு அந்த மாதிரி எல்லாம் இருக்காதீங்க. ஒரு தமிழரா உட்கார்ந்து யோசித்து பாருங்க. நம்ம பணம், நம்ம சித்தப்பா பணம், அத்தை மாமா உழைக்கிறவன், நம்ம ஊர்க்காரன், உத்திரமேரூர்காரன், உசிலம்பட்டிக்காரன், நாகர்கோயில்காரன், திருச்சி, இப்படின்னு எல்லா ஊர்க்காரங்களுடைய உழைப்பு, வேர்வை, அறிவு, ஆங்கில அறிவு, அவனுடைய இன்டலெக்சுவல் எல்லாமே இந்தியாவுக்கு வரிங்கிற பேர்ல போய் அவ்வளவு உழைச்சும் நம்ம இவ்வளவு தூரம் வளர்ந்துகிட்டு இருக்கோங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த இந்த வளர்ச்சிக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம் அறிஞர் அண்ணா சொன்ன இன்க்ளூசிவ் குரோத் தான். காரணம், இங்க ஆண்களும் படிக்கிறாங்க, பெண்களும் படிக்கிறாங்க.
நாங்க மட்டும்தான் உயர்ந்த சமூகம் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய சமூகங்களும் இங்க நல்லா இருக்காங்க. தமிழ்நாட்டுல பிற்படுத்தப்பட்டவர்களும் நல்லா இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட சமூகங்களும் இங்க படிக்கிறாங்க. ஒரு ஷெட்யூல் காஸ்ட்லயும் போய் ஜட்ஜு இருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பொறுப்பு டிஜிபி பொறுப்புல இருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்டோர் வீட்லயும் பெரிய பெரிய பொறுப்பு ஜட்ஜு எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா மற்ற மாநிலங்களில் அது கிடையாது. குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் ஜட்ஜா இருப்பாங்க, டாக்டரா இருப்பாங்க, இன்ஜினியரா இருப்பாங்க. மற்ற பேக்வர்டு கிளாஸ் ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து வந்திருக்கவே மாட்டாங்க. முஸ்லீம்ஸ்லாம் கிடையவே கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் உயர் பொறுப்புகளில் இருக்கிறார்கள், பட்டியல் சமூகத்தினர் இருக்கிறாங்க, கள்ளர், மறவர், வன்னியர், பிற்படுத்தப்பட்டோர் எல்லா சமூகத்தினரும் அதிகாரமிக்க தீர்மானிக்கிற இடத்தில் தமிழ்நாட்டு மாநில அரசுக்குள் இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த வளர்ச்சி காரணம். ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் மட்டும் படிக்கல, நூறு பர்சன்டேஜ் படிப்பதற்கான வேலைகள் வந்து நம்ம செஞ்சிருக்கோம். பழங்குடியினர்ல இருந்து எல்லாருமே படிக்கணும். குறிப்பா பெண்கள் இங்க பாதுகாப்பா இருக்கிறாங்க, அதை தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் இங்க படிக்கிறது, வெளியே வர்றது, வெளியூருக்கு வர்றது, வெளி மாநிலத்துக்கு போய் வேலை பார்க்கறது, குடும்பத்தையே காப்பாத்துறது, இந்த நிலையில் பெண்கள் இருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூகம், முஸ்லீம், தலித்துன்னு எல்லா சமூகத்தில் உள்ள பெண்களும் வேலைக்கு போறாங்க, உயர் படிப்பு படிச்சிருக்கிறாங்க. அதற்கான கட்டமைப்பை தமிழ்நாடு செய்து தந்திருக்கிறது என்பதுதான் இங்கு கவனிக்கத்தக்கது. இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பு குறித்துலாம் பேசுறாங்க. தமிழ்நாட்டில் தான் பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு. அவங்களுக்கு பெண்கள் அரசியலும் தெரியாது, சமூக நீதி அரசியலும் தெரியாது, திராவிடம், ஆரியம், இந்துத்துவம் எதுவுமே தெரியாத சில அறவேக்காடுகள் இப்படி பேசலாம். அவங்கள்ட்ட புள்ளி விவரம் கிடையாது, தரவும் கிடையாது, எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை படிக்கிறாங்க. ஆனா தெரிஞ்சுக்கோங்க, பெண்கள் state wise number of complaints received by National Commission of Women அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். இது யார் சொல்லியிருக்கா? நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் சொல்லியிருக்கிறாங்க. அதிகமா பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பதிவாகிற மாநிலம் உத்தரப்பிரதேசம் ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, டெல்லி ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது, மகாராஷ்டிரா எழுநூத்தி அறுபத்தி நாலு, பீகார் ஐநூற்றி எண்பத்தி ஆறு. குறைவா பதிவாகிற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்நாடகா முன்னூத்தி அஞ்சு, தமிழ்நாடு முன்னூத்தி நாலு. பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் குற்ற வழக்குகள் இந்தியாவிலே குறைவா இருக்க மாநிலம் தமிழ்நாடு சொல்லியிருக்கிறது தேசிய மகளிர் ஆணையம். அப்ப இந்த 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 ஃபேக்டர்ஸ் எல்லாமே இங்க நம்ம வந்து கவனிக்கத்தக்கது அப்படிங்கிறதா நம்ம இங்க கவனிக்கணும். எல்லா ஃபேக்டர்ஸும் இப்ப நம்ம சொன்ன எல்லா ஃபேக்டர்ஸும் சேர்ந்து தான் இந்த வளர்ச்சியை சாத்தியப்படுத்தியிருக்கிறது. அது காரணம் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் அனைவரும் படிக்கணும், எல்லா சாதியினரும் படிக்கணும், எல்லா வர்க்கத்தை சேர்ந்தவங்களும் படிக்கணும். கிராமத்தை சேர்ந்தவன் படிப்பதற்கு ப பஸ் பாஸ் கொடு, அவன் தூரத்துல இருந்து படிக்க மாட்டான், வீட்டில் அனுப்ப மாட்டாங்க. அப்பா கொத்தனாரா இருப்பாரு, பஸ்ஸு காசுக்கு வேற செலவழிச்சு நீ படிக்கணுமான்னு கேட்பாங்க வீட்டில். அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து பிள்ளைங்க படிக்கணும். அப்படி வந்து தான் நிறைய பிள்ளைங்க கலெக்ட் ஆயிருக்கு தமிழ்நாட்டில். அங்கிருந்து வந்து நிறைய பிள்ளைங்க டாக்டர் ஆயிருக்கு நீட்டு வர்றதுக்கு முன்னாடி. அனிதாலாம் இப்போ விட்டுருந்தா பெரிய டாக்டர் ஆயிருப்பாங்க. அப்ப தமிழ்நாடுங்கிறது எளியவர்களையும் இப்ப சாதியால் ஒடுக்கப்பட்டவர்களையும் மதத்தால் வந்து ஒரு சிறுபான்மையினர் யாரா இருந்தாலும் தேடி தேடி பார்த்து அவர்களுக்கு கல்வி கொடுக்குறது. ரிசர்வேஷன் மூணு பர்சன்டேஜ் வா படி, மேற்படி படி, மூணு பர்சன்ட் கோட்டா இருக்கு, வா அதுலயாவது படி, வா பெண்களுக்கு தனியா இது வேலைவாய்ப்பு, வா கவர்மெண்ட் ஜாப்ல உனக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், பெண்களுக்கு தனி போலீஸ் ஸ்டேஷன், எல்லாமே தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பு பாருங்க, பெண்களுக்கு என்று தனியா செய்வதா இருக்கட்டும். அதனாலதான் ஆண் பெண் சமத்துவத்துல இங்க இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு இந்த இந்து ஆர்டிக்கிள்லேயே தெளிவா சொல்றாங்க, இது ஆண் பெண் சமத்துவம், ரெண்டு பேரும் சேர்ந்து இரு பாலினத்தரும் சேர்ந்து இந்த மாநிலத்தின் வளர்ச்சியில் பங்காற்றுகிறார்கள். அப்ப இது இன்று நேற்று நடக்கல, ஒரு நீதி கட்சி காலத்திலும் நடந்த ஒரு மிகப்பெரிய புரட்சி. அதை இந்த நான்காண்டு காலமாக இந்த அரசு நல்லா கவனிச்சு பாருங்க. காலை சிற்றுண்டி நீதி கட்சியினுடைய தொடர்ச்சி, நீதி கட்சி காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர்ல இருந்து ஒரு தொடர்ச்சியா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. மதிய உணவு, சத்து உணவு, முட்டையுடன் கூட உணவு, ரெண்டு முட்டையுடன் கூடிய உணவு, காலையிலும் உணவு, அடுத்த கட்டத்துக்கு வந்தாச்சு. பொண்ணுங்க ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சாதான் எயிட் ஸ்டாண்டர்ட் மாதிரிமா படிக்கணும் அப்படின்னா இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எயிட் ஸ்டாண்டர்ட் வரையும் படிச்சிருந்தேன்னா உனக்கு பணம்னு சொன்னாங்க. அது நோக்கம் கல்யாணம், பொண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்கிறது இல்லை, அப்படியாவது பொண்ணுங்க படிக்கணுங்கிறதுக்காக அந்த சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அந்த எயித்தை டென்த்தா மாத்துனாங்க. இப்ப பொண்ணுங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கு கல்யாணங்கிறதெல்லாம் லெவல் போய் உயர்கல்வி படிச்சா பணம். இந்தமா பஸ் ஃப்ரீ, வா, விலையில்லா பேருந்து, வா ஏறு, எங்க வேணாலும் போய்க்கோ, எங்க வேணாலும் இறங்கிக்கோ, வேலைக்கு போ பெண்கள். இப்படின்னு எதுவுமே தடைக்கற்களா, சின்ன சின்ன பொருளாதாரம் தடைக்கற்களா வந்துடக்கூடாது, ஒரு தூரம் தடைக்கல்லா ஒரு வந்துடக்கூடாது. வா ஆதி திராவிட மாணவர் மாணவிகள் இந்தா சைக்கிள், இப்படி எல்லா விஷயத்திலையும் பார்த்து பார்த்து செய்தனுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு தமிழ்நாடு வந்து வளர்ந்துருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இந்தியாவில் எந்த மாநிலம் போகுது? தமிழ்நாடு மட்டும்தான் போகுது. இது தமிழ்நாடு அரசு மட்டும் காலரை தூக்குற விஷயம் இல்லை, ஒவ்வொரு தமிழர்களும் காலரை தூக்கணும். இதை உடனே பாஜக வந்து இது ஏதோ திமுக சொல்லிருச்சு அப்படின்னு வழக்கம் போல இது ஏதாவது, ஆனா புள்ளி விவரத்தோட வந்திருக்கு. அவர்கள் சொல்லிடுறதுக்கும் புள்ளி விவரம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதமரை வந்து வாங்க வாங்க உட்காந்து பேசலாம், வாங்க தமிழ்நாட்டுக்கு வரையில என்னை வந்து பாருங்க, என்னன்னு பேசுவோம், என்ன வளர்ச்சி, எங்களுக்கு என்ன தேவை, நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூப்பிடுறாரு. ஏன் பிரதமர் modi வரமாட்டேங்கிறாரு? என்னைக்காவது நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மதிச்சிருக்கீங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்களை மதிச்சிருக்கீங்களா? அந்த மாண்பை நீங்க மதிச்சிருக்கீங்களா? ஆளுநரை வச்சு எல்லாத்தையும் அவமானப்படுத்துறீங்க. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கு யாருக்கும் குரல் கிடையாது, எதுக்கும் மரியாதை கிடையாது. உங்களுடைய இத்தனை டார்ச்சரை தாண்டி தமிழ்நாடு வளர்ந்துகிட்டு இருக்கு, அதுதான் முக்கியம். இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இப்ப இந்த ஆட்சி வந்ததுல போது எட்டு பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது எந்த அந்த எட்டு பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சி இந்திய அளவிலான பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அந்த பாதிப்பு எதுவுமே இல்லாம தமிழ்நாடு தனியா வளர்ந்துகிட்டு இருக்குன்னா எந்த அளவுக்கு இன்க்ளூசிவ் குரோத். தயவு செய்து இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துங்க. தமிழ்நாடுனா இன்க்ளூசிவ் குரோத், அனைவருக்குமான வளர்ச்சி. மகாராஷ்டிரானா அங்க உள்ள சிண்டேக்களுக்கு, சர்மாக்களுக்கும் பாண்டைகளுக்குமான வளர்ச்சி. குஜராத்தும் அப்படித்தான். குறிப்பிட்ட ஒரு மூணு பர்சன்டேஜுக்காக சமுதாய மக்கள் மட்டும்தான் அங்க எல்லாம் வளர்ந்துருக்கும். அதை வச்சுட்டு வளர்ச்சி வளர்ச்சிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் பழங்குடியினர்ல இருந்து, ஒடுக்கப்பட்டோர்ல இருந்து, மிக பிற்படுத்தப்பட்டோர்ல இருந்து, டிஎன்டி குற்ற பழங்குடியினர்ல இருந்து பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி வேணும்னு யோசித்தன் விளைவுதான் தேசிய அளவில் வளர்ச்சி விகிதத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்ட போதிலும் பொருளாதார ஆய்வறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாடு சராசரியா எட்டு சதவீதம். அப்ப எந்த அளவுக்கு ஜெட் வேகத்துல வளருதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இந்திய மக்கள் தொகையில வெறும் ஆறு பர்சன்ட் தாங்க மேப் நம்ம லேண்டு தமிழ்நாடு. ஆனா இதனுடைய ஜிடிபி வந்து ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்று சதவீத பங்களிப்பே அளிச்சிருக்கு. இதனுடைய நடப்பு விலையில் இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி ரூபா நம்மளுடைய ஜிடிபி. இதெல்லாம் தயவுசெய்து ஒவ்வொரு தமிழர்களும், இது ஏதோ பொருளாதார மாணவர்கள் மட்டும் இல்லை, எல்லா மாணவர்களும் தயவுசெய்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டில் தனிநபர் ஆண்டு வருமானம் சராசரி ரெண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம், தேசிய சராசரி ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது. யோசித்து பாருங்க, தேசியத்தை விட பல மடங்கு அதிகமா நம்ம தனிநபர் வருமானம் இருக்கு. இவங்க வந்து நமக்கு தேசிய கல்விக் கொள்கையை புகுத்துறாங்க. இந்த கல்விக் கொள்கையில அவங்கள விட பல மடங்கு உயர்ந்திருக்கும். இவங்க புதுசா நேஷனல் எஜுகேஷன் பாலிய பாலிசியை தராங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமானது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் ஆறு பர்சன்ட் என்றிருந்த நகர்ப்புற பண வீக்கம், பணவீக்கம் வந்து ஆறு பர்சன்ட் இருந்திருக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. தற்போது நாலு புள்ளி அஞ்சு, ஒன்றரை பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. முழுக்க வளர்ச்சி தான், வீக்கம் குறைஞ்சிட்டே வருது, வளர்ச்சி அதிகரிச்சுட்டே வருது. அப்ப நல்லா யோசித்து பாருங்க, பணவீக்கம் வந்துட்டா ஒரு அரசு என்ன பண்ணுதுன்னா மக்களுக்கு தேவையான பொருட்களை உடனே ரேஷன்ல மானிய விலையில கொடுக்குது. இப்ப உதாரணத்துக்கு பணவீக்கம் அதிகரிக்குது, ஒரு ஆறு பர்சன்ட் இருக்குன்னா அது எப்படி குறைக்குதுன்னா, எப்படி யோசிக்கிறாங்கன்னா, மக்கள்கிட்ட வாங்குத்திறன் குறையும் என்பதால் ரேஷன் கடையில் பருப்பு வகைகள், தானியங்கள், சமையல் எண்ணெய் போன்றவற்றை பொது விநியோக திட்டம் மூலமா வழங்குறது. எப்படி ஒரு பணவீக்கம் வந்தா ஒரு அரசு யோசிச்சு மக்களுக்கு நல்லது செஞ்சு அதை வளர்ச்சியாக்கும்னு பாருங்க. ஆனா இந்த ரேஷன் கடையில் பொது விநியோக திட்டத்தை ஒழிப்பது எப்படி என்பது மட்டும்தான் இந்த தனியார் மய உலகமயமாக்கலுக்கு சிறந்த சேவையாளாக இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசினுடைய ஒரே குறிக்கோள். ரேஷன் கடையை ஒழிக்கணும். ஓப்பனா சொன்னாங்களே பிடிஆருக்கு அகைன்ஸ்டா, ரேஷன் கடையில ஃப்ரீயா கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் மானிய விலையில கொடுத்துடுறாங்க, ஐயோ வரிப்பணம் போகுது, ஐயோ வரிப்பணம் போகுது, இதையெல்லாம் காசாக்கி எலெக்ஷன்ல ஜெயிச்சிடுறாங்க. நாங்களே இப்ப பணவீக்கத்தை ஆறு பர்சன்டேஜ்ல இருந்து நாலரை பர்சன்டேஜா குறைச்சது ரேஷன் கடையில மக்கள் காசுக்கு அல்லாடிக்கிட்டு இருக்கும்போது எது அத்தியாவசிய பொருளோ அதெல்லாம் மானிய விலையில வந்து வாங்கிக்கோங்கன்னு ரேஷன் கடையில சொன்னதனுடைய விளைவுதான் இன்னைக்கு பணவீக்கத்துல தமிழ்நாடு குறைந்திருக்கிறது, வளர்ச்சியில் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. அதை புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து தமிழ்நாட்டு மாடலை பார்த்து பிற மாநில மக்களும் மக்களுக்கு நல்லது செய்யும் போது இதை எடுத்துக்கோங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட். அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதிலையும் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பொருளாதார ஆய்வறிக்கையில் இருக்கு. இல்ல நம்ம சும்மாலாம் ஒன்று அடிச்சு உள்ள எல்லா ஆதாரத்தோட எவிடன்ஸோட பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டில் ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன. யோசித்து பாருங்க எவ்வளவு வேலை வாய்ப்புன்னு. இதன் மூலம் பதினான்கு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. திறன்மிகு பணியாளர்களை உருவாக்க மாறி வரும் ஏஐ அப்டேட், செயற்கை நுண்ணறிவு, அந்த சிஸ்டத்தையும் இவங்க கொண்டு வந்து மறுதிறன் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் வேற எந்த மாநிலமாவது இந்த மாதிரி வறிய மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள், படித்த இளைஞர்கள் ஒவ்வொரு செக்டாருக்கும் பார்த்து பார்த்து ஸ்கீம் போடுற ஒரு மாநிலம் எங்க இருக்கு? இதை யாரும் பெருமையா சொல்ல வேணாம், தரவுகளோட இருக்கு. ஹிந்து பேப்பர்ல தலையங்கள்ளிட்டாங்க, ஹிந்து பேப்பர்ல, English paper, Times of India எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இது ஏதோ திமுக ஆபீஸ்ல இருந்து வந்த அறிக்கை கிடையாது, இங்கிலீஷ் பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க. முழுக்க இந்த டாக்குமெண்ட் எப்படி, இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆக்கப்பூர்வமா போட்டிருக்காங்க. இப்ப புரியுதுங்களா? தமிழன் தமிழ்நாடுன்னு கேட்டாலே இவங்களுக்கு ஏன் அலர்ஜி ஆகுது? ஏனென்றால் இவர்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். modi யா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், இவர்களுக்கு வளர்ச்சி என்பது அதானி அம்பானியின் வளர்ச்சி மட்டும்தான் வளர்ச்சி. எப்படி ட்ரம்புக்கு எலான் மாஸ்க்கு அப்படின்னு, ஆனா எலான் மாஸ்க்கு கூட அங்க ஒரு மாதிரி இருக்கிற எல்லாரையும் மெயின்டைன் பண்றாங்கிறாங்க. ஆனா இங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா அதானி அம்பானி, எந்த நாட்டுக்கு அவர் போனாலும் அதானிக்கு லாபம் அம்பானிக்கு லாபம் தான் எல்லாரும் சொல்றாங்க. எங்க போனாலும் அதானிக்கு ஒரு என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிசினஸ் ஏற்பாடு பண்ணித்தாங்கிற மாதிரி தான் பண்றாங்க. ஆனா ஒரு உண்மையான அரசுங்கிறது மக்களுக்கான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும், படித்த இளைஞர்களை சும்மா இருக்க விடக்கூடாது. அந்த மாதிரி யோசிப்பதுதான் அரசு, அதான் ஒருங்கிணைந்த வளர்ச்சி. அப்படியாக தமிழ்நாடு யோசிச்சிருக்கு. அதற்கு காரணம் தமிழ்நாடு பின்பற்றிய பெரியாரிய கொள்கை, சமூக நீதி கொள்கை, அனைத்து தரப்பு மக்களையும் உற்பத்தியில ஈடுபட வைக்கணுங்கிற அந்த சோசியல் ஜஸ்டிஸ், இன்க்ளூசிவ் குரோத், அதெல்லாம் சேர்த்து தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஏன் பிற மாநிலங்களை வரலன்னா அவன் மனசுல இருக்கக்கூடிய சாதிய கண்ணோட்டம். இந்த சாதிக்காரனுக்கு இதுதான் வரும், இவனுக்கு ஆடு மாடு மேய்ப்பான், இவன் விவசாயம் பார்ப்பான், இவன் துப்புரவு தொழில் பண்ணுவான், இவங்கெல்லாம் டாக்டர் இன்ஜினியர் ஆகக்கூடாதுன்னு நினைத்த அந்த மாநிலம் இன்னைக்கு வறட்சியிலையும் பட்டினிலையும் பசியிலையும் இருந்துகிட்டு எப்பயும் கோவிலும் மதம்னு பேசிக்கிட்டு இருக்கு. சாதி ஒழியணும் என்று சொன்ன தந்தை பெரியார் மண்ணான இந்த மண் தான் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. புரிஞ்சுக்கோங்க, பொருளாதார கொள்கையோடு சேர்ந்து சமூக நீதி சிந்தனையும் இருந்ததால தான் தமிழ்நாடு இவ்வளவு பெரிய வளர்ச்சியை இன்னைக்கு அடிச்சுட்டு போகுது. அவர்களுக்கு வளர்ச்சி என்றால் அது மூணு பர்சன்ட் வளர்ச்சி மட்டும்தான் பாஜக, நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கெல்லாம். இங்க தமிழன் கருப்பா இருக்கிறவன் முன்னேறது அவங்களுக்கு பிடிக்கல. அகமுடியர் வன்னியர் கோனார்லாம் நல்ல நிலைக்கு வர்றது அவங்க எப்படி ஏத்துக்குவாங்க? சூத்திரர்கள் படிப்பதை மனு தர்மம் மறுக்குது. ஆனால் இங்க சமூக நீதி அரசு எல்லோரையும் அதிகாரப்படுத்துது, எல்லோரையும் வளர்ச்சிக்கு உட்படுத்துது. அதனாலதான் அவர்களுக்கு நம்முடைய வளர்ச்சி அலர்ஜியாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய கொள்கைக்கு எதிரானது. அனைவரும் படிப்பது, அனைவரும் வேலை பார்ப்பது, அனைவரும் எல்லா இடத்திலும் இருப்பதுங்கிறது அவங்க கொள்கைக்கு எதிரானது. பெண்கள் படிப்பது அவங்க கொள்கைக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் அதிகாரத்துக்கு வர்றது அவங்க கொள்கைக்கு எதிரானது. அதனாலதான் இந்த இது இந்த வளர்ச்சியை கண்டு தமிழ்நாட்டுக்கு எனர்ஜி வருது, அவர்களுக்கு அலர்ஜி வருது.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் இன்று நாம் பேச வேண்டிய அரசியல், பேசப்பட வேண்டிய அரசியல். தேநீர் கடையிலிருந்து நீங்க பொட்டி கடை எங்க போனாலும் இந்த அரசியலை ஆதாரத்தோடு இந்த புள்ளி விவரங்களோட பேசுங்கிறது ஜீவா டுடேயினுடைய கனிவான கோரிக்கை. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.